அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் வன்சிகா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். அப்துல் கலாம் ஐயா பிறந்தநாளை முன்னிட்டு மழை பெறுவோம், மரம் மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். அப்பா, எவ்வளோ வெயிலா இருக்கு, எவ்வளோ சோர்வா இருக்கு. எங்கேயாவது மரம் இருந்தா போய் உக்காருவோம். எங்க ஒரு மரத்தை கூட காணோம். அங்க ஒரு அண்ணா போறாங்க, கூப்பிடுவோம். அண்ணா அண்ணா, என்னப்பா ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா? இல்லைண்ணா, இங்க எவ்வளோ மரம் இருந்துச்சு போன மாசம், என்னண்ணா ஒரு மரத்தை கூட காணோம். ஏன்பா உனக்கு விஷயமே தெரியாதா? போன மாசம்தான் எல்லா மரத்தையும் எடு வெட்டினாங்க. எதுக்குண்ணா வெட்டினாங்க? ஏதோ பில்டிங்ஸு தொழிற்சாலைங்கள்லாம் வருதாம்ப்பா, அதனால அந்த மரத்தை பூரா வெட்டிட்டாங்கப்பா. ஐயோ, என்னென்ன சொல்றீங்க? இதுல என் அப்பா வச்ச மரம், என் தாத்தா வச்ச மரம்லாம் இருந்துச்சுண்ணே. ஆ, என்னப்பா பண்றது, நம்ம சுற்றுச்சூழலையே அழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு மரத்தை கூட வி- விட்டு வைக்க மாட்டேன்றாங்க ஊர்ல. ஆமாண்ணே, வெயில்ல நடந்து வந்ததுல சோர்வா இருக்குன்னுட்டு எ- எங்கேயாவது மரத்தடியில உட்காரலான்னு வந்தேன். என்னன்னா ஒரு மரத்தை கூட காணோம். இங்க எங்கன்னா மரம் இருக்குது? அ- அரை கிலோமீட்டர் தூரத்துல எலுமிச்சநல்லின்ற ஒரு ஊர்ல ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி இருக்குண்ணே, இருக்கு தம்பி. அங்க போங்க, நிறைய மரம் இருக்கு. சரிங்க அண்ணே. அண்ணா, நீங்களும் வீட்டில் ஒரு மரத்தை நட்டு வைங்கண்ணா, உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் பயன்படும்ண்ணா. சரி தம்பி, மிக்க நன்றி தம்பி, நன்றி.
அனைவரும் மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். மரம் வளர்க்காமல் போனால் வரும் சமுதாயம் எல்லா வகையிலும் மிகவும் சிரமப்படும். அனைவரும் மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். அப்துல் கலாம் ஐயா அவர்களின் நினைவலைகளில் என்றும் நாம் நம் சமுதாயம் வளர பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.